ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பிடித்த நடிகர் ஸோ ஒரு காவல்துறை அதிகாரியாக வந்து நடிச்சாங்கன்னா ஸோ கண்டிப்பாக நமக்கு என்ன தோணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தமாரி ஒரு போலீஸாக வந்து நம்ம வரணும், இந்தமாரி ஒரு காவல் அதிகாரியாக ஒரு நல்ல ஒரு இதில் வந்து வரணும் அப்படின்னு நமக்கு வந்து தோணும். அப்படிப்பட்ட நடிகர்கள் நடித்த காவல் அதிகாரியாக வந்து நடித்த திரைப்படங்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ சில பேர்த்துக்கு வந்து சூட் ஆகும் காவல்துறை அதிகாரியாக வந்து நடித்தா, சில பேர்த்துக்கு வந்து சுத்தமாக வந்து சூட் ஆகாது. எல்லாத்தையுமே வந்து பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் டைம் சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. மொத்தமாக முப்பது ஹீரோக்களோட அந்த காவல் அதிகாரியை நடித்த திரைப்படங்களை பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டாப் தேர்ட்டி டாப் தேர்ட்டிலேயே நான்கு ஹீரோக்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் ஷாமு, புறம்போக்கு என்ற பொது உடைமை, அதேமாதிரி தில்லாலங்கடி திரைப்படத்தில் போலீஸ் அதிகாரி வந்து நடிச்சிருக்காரு. அதேமாதிரி ஸ்ரீகாந்த் அவர்கள் குற்றப்பிரிவு திரைப்படத்தில் காவல் அதிகாரி நடிச்சிருக்காரு. அதே போல் நம்ம பிரபு தேவா அவர்கள் பொன்மாணிக்கவேல் திரைப்படத்தில் காவல் அதிகாரி நடிச்சிருக்காரு. பிரசாந்த் அவர்கள் புலன் விசாரணை பார்ட் டூ திரைப்படத்தில் காவல் அதிகாரியாக வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து காவல் அதிகாரியாக நடிச்சிருக்காங்க, பட் செட் ஆகல, அதுதான் உண்மை. அண்ட் அடுத்தபடியாக டாப் டுவெண்ட்டி நைன்ல பார்க்க போகிற ஹீரோ யார்? நம்ம ராகவா லாரன்ஸ் அவர்கள். கண்டிப்பாக தெரியும், மொட்டை சிவா கெட்ட சிவா திரைப்படத்தில் காவல் அதிகாரியாக வந்து நடிச்சிருக்காரு. படம் பெருசாக போகல, அதேமாரி ரசிகர்களையும் வந்து பெருசாக கவரல. இவர் ஒரு நல்ல ஒரு ஹீரோ, நல்ல ஒரு மனிதர் அப்படின்னால இதில் வந்து நான் சொல்லியிருக்கேன். அண்ட் அடுத்தபடியாக டாப் டுவெண்ட்டி எயிட்ல பார்க்க போகிற ஹீரோ விஜய் ஆண்டனி அவர்கள். திமிரு பிடிச்சவன் மற்றும் கொலைக்காரன் திரைப்படத்தில் வந்து போலீஸ் அதிகாரியாக வந்து நடிச்சிருக்காரு. நம்ம விஜய் ஆண்டனி அவர்களும் பெருசாக ரசிகர்களை வந்து கவரல அப்படின்னு தான் சொல்ல முடியும். அண்ட் அடுத்தபடியாக டாப் டுவெண்ட்டி செவன்ல பார்க்க போகிற ஹீரோ சிவகார்த்திகேயன் அவர்கள். காக்கி சட்டை திரைப்படம் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஞாபகம் வரும். படமா பார்க்கும்போது காக்கி சட்டை கண்டிப்பாக ஒரு ஹிட் மூவி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் காவல் உடை வந்து நம்ம சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு செட்டும் ஆகல, அந்த நடிப்பும் வரல, அதுதான் உண்மை. ஸோ அதனால ஒரு டாப் ஸ்டார், அதனால சொல்லி ஆகணும், அதனால சொல்லியிருக்கேன். அண்ட் அடுத்தபடியாக டாப் டுவெண்ட்டி சிக்ஸ்ல பார்க்க போகிற ஹீரோ யாருன்னா அசோக் செல்வன் அவர்கள். அசோக் செல்வன் அவர்கள் போர் தொழில் திரைப்படத்தில் அற்புதமான ஒரு போலீஸ் அதிகாரியாக வந்து நடிச்சிருப்பாரு. ஸோ நல்லா வந்து சூட்டாச்சு, ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு பேரும் கிடைச்சது. ஸோ போலீஸ்னா இப்படி தாண்டா இருக்கணும் அப்படின்னு தோணுச்சு அவரோட கதாபாத்திரமும் அவரோட நடிப்பும். அண்ட் அடுத்தபடியாக டாப் டுவெண்ட்டி ஃபைவ்ல பார்க்க போகிற ஹீரோ நடிகர் சூரிய அவர்கள். விடுதலை திரைப்படம்லாம் வேற லெவலில் அசத்திருப்பாரு சூரிய அவர்கள். சூரி மற்றும் அசோக் செல்வன் ஒரு கான்ஸ்டபிள் அதிகாரி நடிச்சிருந்தாலும் ஒரு போலீஸ் கதாபாத்திரம் நச்சுன்னு அழகா வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ அதனால தான் இவங்க சொல்லிருக்கேன். விடுதலையும் சூப்பர் டூப்பர் ஹிட். அண்ட் அடுத்தபடியாக இதே டாப் டுவெண்ட்டி ஃபைவ்ல பார்க்க போகிற ஹீரோ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். நெஞ்சுக்கு நீதி திரைப்படத்தில் காவல் அதிகாரி நடிச்சிருப்பாரு. ஸோ பல படங்கள் நடிச்சிருந்தாலும் இந்த படம் வந்து ஒரு ரொம்ப வந்து சூப்பராக வந்து நடிச்சிருப்பாரு. அந்த படமும் ஒரு ஹிட்டு, நல்ல ஒரு காவல் அதிகாரி நடிச்சு நல்ல ஒரு பேரும் வாங்கினாரு மக்கள் மத்தியில் வந்து. ஸோ சூப்பரான ஒரு போலீஸ் அப்படின்ற ஒரு பேர் வந்து வாங்கியிருக்காரு இந்த திரைப்படம் மூலியமா. அண்ட் அடுத்தபடியாக டாப் டுவெண்ட்டி ஃபோரில் பார்க்க போகிற ஹீரோ விஷ்ணு விஷால் அவர்கள். ராட்சசன் மற்றும் சிலுக்குவார்பட்டி சிங்கம். ஸோ ராட்சசன் ஒரு த்ரில்லரான ஒரு மூவி, போலீஸ் அதிகாரியாக வேற லெவல் நடிச்சிருப்பாரு. சிலுக்குவார்பட்டி சிங்கம் திரைப்படத்தில் ஒரு காமெடி கலந்த அதிகாரியாக வந்து நடிச்சிருப்பாரு. ராட்சசன் திரைப்படத்துக்காகவே கண்டிப்பாக இவர் சொல்லியே ஆகணும். மக்கள் மத்தியில் ரொம்ப வந்து வரவேற்பு பெற்றுச்சு அவரோட கதாபாத்திரம். அடுத்து அடுத்தபடியாக டாப் டுவெண்ட்டி த்ரீல பார்க்க போகிற ஹீரோ நம்ம நடிகர் பரத் அவர்கள். காளிதாஸ் திரைப்படம் மூலியமா நல்ல ஒரு போலீஸ் அதிகாரியாக வந்து நடிச்சிருப்பாரு. மக்கள் மத்தியில் நல்லா வந்து பேசப்பட்டுச்சு அவரோட கேரக்டர். கடைசியாக ஒரு ஹிட், ஸ்லீப்பர் ஹிட் அப்படின்னு சொல்லலாம் இந்த திரைப்படத்தை. பரத் அவர்கள் திரைப்படங்களில் இந்த காளிதாஸ் திரைப்படம் போலீஸ் அதிகாரியை ரசிகர் மத்தியில் நல்ல ஒரு கவர்ந்த ஒரு நல்ல ஒரு கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அடுத்தபடியாக டாப் டுவெண்ட்டி டூல பார்க்க போகிற ஹீரோ நடிகர் அருண் விஜய் அவர்கள். குற்றம் இருபத்தி மூன்று மற்றும் சினம் அப்படின்னு ரெண்டு திரைப்படங்களை போலீஸ் அதிகாரி நடிச்சிருப்பாரு. இதுல குற்றம் இருபத்தி மூணு திரைப்படம் நல்ல ஒரு ஹிட், நல்ல ஒரு போலீஸ் அதிகாரியா வந்து நல்ல ஒரு பேரும் வந்து வாங்கினாரு. இப்படிதான் போலீஸ் இருக்கணும் அப்படின்ற ஒரு சிறப்பான ஒரு நடிப்பை வந்து கொடுத்திருப்பாரு அருண் விஜய் அவர்கள். அடுத்தபடியாக டாப் டுவெண்ட்டி ஒன்ல பார்க்க போற ஹீரோ நடிகர் சிலம்பரசன் அவர்கள் தான் எஸ்டிஆர். என்னடா அது எஸ்டிஆர் போய் இருபத்தி ஒன்னாவது சொல்றீங்கன்னா, ஸோ பெருசாக வந்து போலீஸ் அதிகாரியாக வந்து நடிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒஸ்தி திரைப்படம். அதுலேயே வந்து ஸோ சின்சியரான ஒரு போலீஸ் ஆஃபீஸர்னு சொல்ல முடியாது, ஒரு ஸ்டார் பேஸ் இருக்கிறதால இருபத்தி ஒன்றா தான் சொல்லிருக்கேன். படமும் வந்து பெருசாக போகலை. ஸோ மக்கள் மத்தியில் இவர் ஒரு போலீஸா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி மாரி இருந்துச்சு. பெரிய ஃபேன் பேஸ் இருக்கிறதால இவர் இருபத்தி ஒன்றா தான் சொல்லி ஆகணும்னு சொல்லியிருக்கேன்.
ஒஸ்தி காவல் அதிகாரியாக நடித்து பெருசாக போகலனாலும் அச்சம் என்பது மடமையடா திரைப்படத்திலே ஒரு காவல் அதிகாரியாக நடிச்சிருக்காரு. கமர்ஷியலாக ஒரு சூப்பர் ஹிட். அண்ட் அடுத்தபடியாக டாப் டுவெண்ட்டியில் பார்க்க போகிற ஹீரோ
நடிகர் சேரன் அவர்கள். யுத்தம் செய் திரைப்படம் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? வேற லெவலில் ஒரு காவல் அதிகாரி வந்து செம்மையாக வந்து நடிச்சிருப்பாரு. இன்னசென்ட்டான சேரன் தான் பார்த்துருப்பீங்க. பட் இந்த திரைப்படத்தை பாருங்க, வேற லெவலில் அசத்திருப்பாரு போலீஸ் அதிகாரியா. மக்கள் மத்தியில் வெகுவாக கவர்ந்த ஒரு சிறப்பான ஒரு கதாபாத்திரத்தில் அசத்திருப்பாரு.
இயக்குனர் மிஷ்கின் அவர்கள் இயக்கத்தில் இந்த யுத்தம் செய் திரைப்படத்தில். அண்ட் அடுத்தபடியாக டாப் நைன்டீனில் பார்க்க போகிற ஹீரோ யாருன்னா நரேன் அவர்கள். நரேன் அவர்களும் மிஷ்கின் அவர்கள் இயக்கத்தில் அஞ்சாவது திரைப்படத்தில் வேற லெவலில் ஒரு சூப்பரான ஒரு காவல் அதிகாரியாக வந்து நடிச்சிருப்பாரு. மக்கள் மத்தியில் இந்த கேரக்டர் நல்லாவே வந்து பேசப்பட்டு ஸோ போலீஸ்னால் இப்படி தான் இருக்கணும், நம்மளும் இந்த மாதிரி ஆகணும் அப்படின்னு ஒரு நினைப்பை வந்து உண்டாக்கும். அதே போல் இந்த கைதி, விக்ரம் திரைப்படத்திலே ஒரு சின்ன ஒரு காவல் அதிகாரி வந்து நடிச்சிருப்பார். பட் லீட் ரோல் இல்லை. ஸோ நல்ல ஒரு காவல் அதிகாரி சூப்பராக சூட் ஆகிற ஒரு ஹீரோவாக அந்த நரேன் அவர்கள் நான் சொல்லிருக்கேன். அண்ட் அடுத்தபடியாக டாப் எயிட்டீனில் பார்க்க போகிற ஹீரோ நவரச நாயகன் கார்த்திக் அவர்கள். ஸோ கார்த்திக் அவர்கள் பொறுத்தவரை எயிட்டிஸ்லேருந்து தர்மபத்னி, திருப்புமுனை, சக்கரவர்த்தி அப்படின்னு பல படங்கள் சொல்லிட்டே போகலாம். அதே மாதிரி ஸோ டூ கே வந்ததுக்கப்புறம் மாஞ்சாவேலு, ராவணன், புலிவேஷம் அப்படின்ற திரைப்படத்திலையும் ரிட்டர்ன் ஆகி ஒரு காவல் அதிகாரி வந்து நடிச்சிருக்காரு. நல்ல ஒரு காவல் அதிகாரி வந்து சூட் ஆகும் நம்ம நவரச நாயகன் கார்த்திக் அவர்கள் நடிப்பில். ஸோ அதனால தான் இவர் வந்து எயிட்டீனில் சொல்லிருக்கேன். அண்ட் அடுத்தபடியாக டாப் செவன்டீனில் பார்க்க போகிற ஹீரோ யாருன்னா இளைய திலகம் பிரபு அவர்கள். பிரபு அவர்கள்லாம் அக்னி நட்சத்திரம்லாம் வேற லெவலில் இருக்கும். அவர் காவல் அதிகாரி வந்து நடிச்சு அதேமாரி தர்மசீலன், அஜித்தோட பில்லா, விஜயோட தெரி, விஷாலோட லத்தி அப்படின்னு பல படங்களில் வந்து போலீஸ் அதிகாரியாக வந்து நடிச்சிருக்காரு. ஸோ அந்த அக்னி நட்சத்திரம் ஒரு திரைப்படமே வந்து போதும், மக்கள் மத்தியில் நல்லா வந்து பாராட்டப்பட்டுச்சு அவரோட கதாபாத்திரம். அண்ட் அடுத்தபடியாக டாப் சிக்ஸ்டீனில் பார்க்க போகிற ஹீரோ நடிகர் விக்ரம் பிரபு அவர்கள். என்னடா இது பெரிய பெரிய ஆக்டர்லாம் கீழே கொடுத்துட்டு விக்ரம் பிரபு போய் மேலே கொடுத்துருங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் காவல் அதிகாரியாக நடிச்ச இந்த டானாகாரனாக இருக்கட்டும், சிகரம் தொடுவா இருக்கட்டும், அதேமாரி ஸோ அந்த துப்பாக்கி முனையாக இருக்கட்டும், எல்லா படங்களும் வந்து சூப்பராக வந்து காவல் அதிகாரியாக வந்து நடிச்சிருப்பார். படமும் வந்து ஹிட்டு. லாஸ்ட்டாக அந்த ரைடு திரைப்படத்தில் தான் காவல் அதிகாரி நடிச்சு ஒரு ஃப்ளாப் ஆயிடுச்சு. பட் மக்கள் மத்தியில் போலீஸ் அதிகாரியாக வந்து நடித்த விக்ரம் பிரபு அவர்கள் திரைப்படங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு ஹிட் ஆகுது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். மக்களை வந்து ரசிக்கிறாங்க. அண்ட் அடுத்தபடியாக டாப் ஃபிஃப்டீனில் பார்க்க போகிற ஹீரோ ஆர் மாதவன் அவர்கள். மாதவன் அவர்கள் நடிப்பில் கண்டிப்பாக வேட்டை, இதை விட்டால் விக்ரம் வேதா திரைப்படம்லாம் வேற லெவலில் இருக்கும். ஒரு காவல் அதிகாரி சிறப்பு ஒரு கதாபாத்திரத்தில் சூப்பராக வந்து நடிச்சிருப்பாரு நம்ம மாதவன் அவர்கள். நல்ல ஒரு ஃபேன் பேஸ் உள்ள ஒரு ஹீரோ. அதனால தான் முன்னாடி வந்து சொல்லியிருக்கேன். மக்கள் மத்தியில் அந்த கதாபாத்திரம் நல்லா பேசப்பட்டுச்சு, விக்ரம் கதாபாத்திரமும் பேசப்பட்டுச்சு, வேதா கதாபாத்திரமும் பேசப்பட்டுச்சு. ஸோ அதனால தான் இவரையும் சொல்லியிருக்கேன். அண்ட் அடுத்தபடியாக டாப் ஃபோர்டீனில் பார்க்க போகிற ஹீரோ விஜய் சேதுபதி. விஜய் சேதுபதி அந்த பேர்லேயே வந்து படம் இருக்குது. சேதுபதி திரைப்படம் வேற லெவலில் வந்து ஒரு ஹிட் மூவி. அதேமாதிரி அந்த ஒரு போலீஸ் கதாபாத்திரம் வந்து அவரோட அந்த பாடி லாங்குவேஜுக்கு செம்ம வந்து மாசாக வந்து இருக்கும். ஸோ நல்ல ஒரு சூப்பரான ஒரு போலீஸ் அப்படின்னு மக்களுக்கு வந்து ஸோ வேற லெவலில் வந்து திங்க் பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த கதாபாத்திரம். படமும் வந்து ஒரு நல்ல ஒரு ஹிட்டு. பட் டிஎஸ்பி அப்படின்ற ஒரு திரைப்படத்தில் காவல் அதிகாரியாக வந்து நடிச்சிருந்தாரு. பட் அது சரியில்லை. ஸோ அந்த சேதுபதிக்காகவே இவரை வந்து சொல்லலாம். அண்ட் அடுத்தபடியாக டாப் தேர்ட்டீனில் பார்க்க போகிற ஹீரோ நம்ம ஜெயம் ரவி அவர்கள். தனி ஒருவன். ஸோ கண்டிப்பாக வந்து மறக்கவே மாட்டீங்க.
மித்ரன் கதாபாத்திரத்தை எப்படி சித்தார்த் அபிமன்யு வேற லெவல் வெயிட்டோ அதேமாதிரி மித்ரன் கதாபாத்திரம் வேற லெவல் வெயிட்டாக வந்து அமைஞ்சது தனி ஒரு திரைப்படத்தில். ஸோ இந்த படத்தை தவிர்த்து அடங்காமறு, மிருதன், போகன், இப்போ வந்த இறைவன் அப்படின்னு பல படத்தில் போலீஸ் அதிகாரி நடிச்சிருந்தாலும் தனி ஒருவன் திரைப்படத்துக்காகவே ஜெயம் ரவி அவர்களுக்கு ஒரு ரசிகர் பட்டாலுமே வந்து இருக்குது. அந்த அளவுக்கு அந்த கதாபாத்திரம் வந்து நல்லாவே வந்து ஃபிட்டாக இருந்துச்சு, எல்லாத்துக்கும் பிடித்த போலேயே இருந்துச்சு. அதனால தான் இவர் சொல்லியிருக்கேன். அடுத்த டாப் டுவெல்ல பார்க்க போகிற ஹீரோ புரட்சி தளபதி விஷால் அவர்கள் தான். சத்தியம் திரைப்படம்லாம் வேற லெவல் மாசாக வந்து நடிச்சிருப்பாரு. பட் படம் தான் சரியாக போகலை. அதேமாரி வெடி திரைப்படமாக இருக்கட்டும், பாயும் புலி திரைப்படமாக இருக்கட்டும், இப்போலாம் ரிலீஸ் ஆன இந்த வீரமே வாகை சூடும், லத்தி அந்த மாரி படங்களாக இருக்கட்டும், படத்தில் நல்லா வேற லெவல் போலீஸ் அதிகாரியாக வந்து இருக்காரு, நல்லா ஃபிட்டாக இருக்குது. ஆனால் படம் தான் சரியாக போகவே இல்லை. ரசிகர் மத்தியில் வந்து வெகுவாக கவர்ந்த கேரக்டர் அப்படின்னா பெருசாக சொல்கிற அளவுக்கு இல்லை. பட் விஷால் ஒரு நல்ல ஒரு ஃபேமஸான ஒரு ஹீரோ. ஸோ ஃபிட்டாக வந்து எடுப்பாக இருக்கும் ஒரு போலீஸ் அதிகாரியாக. அதனால தான் இவர் சொல்லியிருக்கேன். அடுத்த டாப் லெவலில் பார்க்க போகிற ஹீரோ தளபதி விஜய் அவர்கள். என்னடா சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஜய் பெரிய பெரிய படங்கள்லாம் ஹிட்டு கொடுத்தாலும் போலீஸ் அதிகாரியாக நடித்த ஸோ என்ன படம் இருக்குது, கண்டிப்பாக ஜில்லா சொல்லுவீங்க. அதேமாரி இந்த தெரி திரைப்படத்தை சொல்லுவீங்க, இன்னும் போனால் அந்த போக்கிரி திரைப்படத்தை சொல்லுவீங்க. அதெல்லாம் அண்டர் கவர் போலீஸ் ஆஃபீஸராக வந்து நடிச்சிருப்பாரு. ஸோ இவர் வந்து ரசிகர் மத்தியில் பெருசாக வந்து போலீஸ் அதிகாரி நடித்து ஸோ ஒரு நல்ல ஒரு பேர் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு கேள்விக்குறி தான் விஜய் அவர்கள் நடிப்பு. பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிட் தான். ஆனால் முழுமையான ஒரு போலீஸ் அதிகாரி, ஒரு நாட்டுப்பற்று போலீஸ் அதிகாரி வந்து இருக்க மாட்டார். ஒரு பில்டப் அப்படி இப்படின்னு இருக்க ஒரு போலீஸ் அதிகாரியாக வந்து நடிச்சிருப்பாரு. அதனால தான் இவர் டாப் லெவலில் வந்து சொல்லியிருக்கேன். நல்ல ஒரு ஹையஸ்ட் பெய்டு ஆக்டர் தான், பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்கு. ஸோ இப்படி சொல்றேன்னு கோச்சிக்காதீங்க விஜய் ரசிகர்கள், I am very sorry. And அடுத்தபடியாக டாப் டென்ல பார்க்க போகிற ஹீரோ தலா அஜித்குமார் அவர்கள் தான். அஜித்குமார் அவர்களும் ஸோ போலீஸ் அதிகாரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயா திரைப்படம் தான் எல்லாத்துக்கும் ஞாபகம் வரும்.
அதே போல் ஏகன், என்னை எறிந்தால், மங்காத்தா, இப்போ இந்த வலிமை அப்படின்னு பல படங்கள் வந்து அதிகாரியாக வந்து நடிச்சிருப்பார். இருந்தாலும் ஒரு ஃபிட்டான ஒரு மாசான ஒரு போலீஸ் ஆஃபீஸராக வந்து ஒரு தேசப்பற்று ஒரு போலீஸ் ஆஃபீஸராக வந்து நடிச்சதில்லை, அதுதான் உண்மை. ஆனால் மங்காத்தா போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிட் வந்து கொடுத்துருக்காரு. பல படங்கள் ஹிட் கொடுத்திருந்தாலும் போலீஸ் அதிகாரியாக வந்து ரசிகர்கள் மத்தியில் ஸோ இவர் வேற லெவல் போலீஸ் அப்படின்ற ஒரு பேர் வாங்கல. ஃபேன் பேஸ் உள்ளதால டாப் டென்னில் வந்து சொல்லிருக்கேன். விஜயை கம்பேர் பண்ணும்போது இவர் ஒரு முன்னாடி வந்து கண்டிப்பாக வந்து சொல்லலாம். ஆனால் அடுத்தபடியாக டாப் நைனில் பார்க்க போகிற ஹீரோ சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்கள்.
சரத்குமார் அவர்களோட முதல் திரைப்படம் கண் சிமிட்டும் நேரம், அதிலே ஒரு காவல் அதிகாரியாக வந்து நடிச்சிருப்பாரு. அதேமாரி I love இந்தியாவாக இருக்கட்டும், தசரதன், சூரியன்லாம் வேற லெவல் ஹிட்டு. ஸோ கம்பீரம் அப்படின்னு பல படத்தில் சென்னையில் ஒரு நாள், சென்னையில் ஒரு நாள் பார்ட் டூ, இப்போ ரீசெண்டான போர் தொழில் திரைப்படம்லாம் வேற லெவலில் காவல் அதிகாரியாக வந்து நடிச்சிருப்பாரு. பல படங்களும் வந்து ஹிட் ஆகியிருக்கு. அவரோட அந்த ஃபிட்னஸுக்கும் அந்த பாடி லாங்குவேஜுக்கும் காவல் உடையை வந்து போட்டதாலே வேற லெவலில் இருக்கும். மக்கள் மத்தியில் ஒரு சூப்பரான ஒரு போலீஸ் அப்படின்னு தோணும். அதனால தான் இவர் நான் சொல்லியிருக்கேன்.
அண்ட் அடுத்தபடியாக டாப் எயிட்டில் பார்க்க போகிற ஹீரோ
ஹீரோ புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்கள். வால்டர் வெற்றிவேல் அந்த ஒரு திரைப்படம் போதும் வேற லெவலில் ஒரு காவல் அதிகாரியாக வந்து நடிச்சிருப்பாரு. பல படங்கள் வந்து எயிட்டிஸ் நைன்டிஸ்லாம் மந்திர புன்னகை பல படங்கள் வந்து இருக்கு. அமைதிப்படை, மலபார் போலீஸ், ராமச்சந்திரா, ஐயர் ஐபிஎஸ் அப்படின்னு பல படங்கள் நடிச்சிருக்காரு. இந்த விஜய் அவர் கூட மெர்சல் திரைப்படமாக இருக்கட்டும், விஷால் அவர் கூட பூஜை திரைப்படமாக இருக்கட்டும், பல நடிகர்கள் திரைப்படத்தில் சப்போர்ட்டிங் ரோலில் காவல் அதிகாரியாக வந்து நடிச்சிருக்காரு.
அவரோட ஹைட் அண்ட் வெயிட்டுக்கு அவர் காவல் உடை போட்டால் வேற லெவலில் இருக்கும். மக்கள் மத்தியில் ஒரு சிறந்த ஒரு போலீஸ் இவர் வந்து சூட் ஆகும், இவர் மாரி ஒரு போலீஸ் ஆகணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து அந்த வால்டர் வெற்றிவேல் திரைப்படத்தை பார்த்து ஸோ நிறைய பேர் வந்து தோன்றும். அந்த அளவுக்கு வந்து சூப்பராக வந்து நடிச்சிருப்பாரு அந்த வால்டர் வெற்றிவேல் திரைப்படத்தில். அடுத்த டாப் செவனில் பார்க்க போகிற ஹீரோ ஆக்டர் கார்த்தி அவர்கள் தான். பெரிய பெரிய சீனியர் ஆக்டர்லாம் கம்பேர் பண்ணும்போது இவர் முன்னாடி சொல்றீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா இவர் நடிச்சது மூணே மூணு திரைப்படம் காவல் அதிகாரியா. ஸோ சிறுத்தையாக இருக்கட்டும், தீரன் அதிகாரம் ஒன்றாக இருக்கட்டும், அதேமாதிரி கடைசியாக ரிலீஸ் ஆன அந்த மித்ரன் அவர்கள் இயக்கத்தில் என்ன படம் சர்தார், அந்த மூன்று படங்களும் வந்து பிளாக் பஸ்டர் ஹிட்டாக வந்து அமைஞ்சது. ஸோ போலீஸ் உடை இவருக்கும் வந்து போட்டால் அந்த அளவுக்கு நச்சுன்னு நல்ல ஒரு ஃபிட்னஸாக மாசாக வந்து இருப்பார் கம்பீரமாக. ஸோ நிறைய ரசிகர்கள் வந்து போலீஸ் அதிகாரியாக வந்து கார்த்தி அவர்களை பார்த்து பார்த்து ஸோ நானும் போலீஸ் அதிகாரியாக வந்து ஆகணும் அப்படின்னு வந்து தோணும். அந்த அளவுக்கு அவரோட நடிப்பும் சரி, அவரோட அந்த ஒரு பெர்ஃபெக்டான அந்த ஃபிட்னஸும் சரி, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். படமும் வந்து வேற லெவல் ஹிட்டு. அதனால தான் ஏழாக தான் சொல்லிருக்கேன். அடுத்தபடியாக டாப் சிக்ஸில் பார்க்க போகிற ஹீரோ சியான் விக்ரம் அவர்கள். சாமி சாமி டூ, சாமி ஒன்று போதுங்க. ரெண்டாயிரத்தி மூணில் மிகப்பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹிட்டு ஹரி இயக்கத்தில். ஸோ ஒரு போலீஸ் இல்லை பொறுக்கி அப்படின்னு சொல்லி வேற லெவலில் வந்து நடிச்சிருப்பாரு. ரசிகர்கள் மத்தியில் வெகுவாக கவர்ந்து மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு ஹிட் அந்த திரைப்படம். அந்த மாரி போலீஸ் அதிகாரினா இப்படி தான் இருக்கணும், ஆறுச்சாமி மாரி இருக்கணும் அப்படின்ற மாரி நல்லா வந்து கவர்ந்தது அவரோட அந்த கதாபாத்திரம். அடுத்த டாப் ஃபைவ்ல பார்க்க போகிற ஹீரோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். எல்லாத்துலேயும் சூப்பர் ஸ்டார் ஒன்றுல ரெண்டு தான் சொல்லுவீங்க, இதில் எப்படி சொல்றீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ மூன்று முகம் திரைப்படத்தில் ஃபிளாஷ்பேக்கில் ஒரு நல்ல ஒரு காவல் அதிகாரியாக வந்து வருவார். அதன் பிறகு இந்த கொடி பறக்குது, பாண்டியன், தர்பார் உட்பட பெருசாக வந்து போகவே இல்லை, படங்களும் போல, அவருக்கு அந்த செட்டும் ஆகலை அப்படின்னு தான் சொல்லலாம். ஜெயிலர் திரைப்படத்துலையும் வந்து ஃபிளாஷ்பேக்கில் ஒரு காவல் அதிகாரியாக வந்து வருவார். ஸோ இன்னும் சொல்லப்போனால் அவரோட அந்த ஃபேன் பேஸுக்காகவே வந்து ஐந்தாக தான் வந்து சொல்லியிருக்கேன். அந்த மூன்று முகம் திரைப்படத்தில் அந்த அலெக்ஸ் பாண்டியன் அப்படின்ற கதாபாத்திரத்துக்காகவே நான் வந்து ஸோ இவர் ஐந்தாக தான் சொல்லியிருக்கேன். அதேமாதிரி அந்த கதாபாத்திரம் பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை சும்மா நச்சுன்னு வந்து கவராச்சு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். சூப்பரான ஒரு கதாபாத்திரம் அலெக்ஸ் பாண்டியன். அண்ட் அடுத்தபடியாக டாப் ஃபோரில் பார்க்க போகிற ஹீரோ யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடிகர் சூர்யா அவர்கள் தான். காக்க காக்க, சிங்கம் ஒன்று, சிங்கம் டூலாம் வேற லெவலில் மிகப்பெரிய ஒரு blockbuster industrial hit. S three சரியாக போகல, காப்பான்ல ஒரு அதிகாரியாக வந்து நடிச்சிருப்பாரு. பட் காவல் அதிகாரி கிடையாது. பல படத்தில் வந்து அதிகாரியாக வந்து நடிச்சிருப்பாரு. ஆனால் அந்த காக்க காக்க, சிங்கம் ஒன்று, சிங்கம் இது போதும் போலீஸ் அதிகாரி அப்படின்னு சொல்றதுக்கு. ஸோ ஆள் வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக இருந்தாலும் நல்ல ஒரு போலீஸ் கதாபாத்திரத்தில் நல்ல ஃபிட்டாக இருப்பார் நம்ம சூர்யா அவர்கள். நல்ல கம்பீரமாக ரசிகர்கள் மத்தியில் காவல் அதிகாரியாக வந்து நடித்தாலே படத்துக்கு வந்து பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். சூர்யா படத்துக்கு ஃபேன் பேஸும் நிறையா இருக்குது. இவர் போலீஸ் அதிகாரியாக வந்து நடிக்கணும், நானும் போலீஸ் அதிகாரியாக வந்து ஆகணும் அப்படின்லாம் வந்து ரசிகர்கள்லாம் வந்து இவர் படத்தை பார்த்து வந்து வியப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அடுத்தபடியாக டாப் த்ரீல பார்க்க போகிற ஹீரோ உலக நாயகன் கமலஹாசன் அவர்கள். கமல்லாம் வந்து எயிட்டிஸ் நைன்டிஸ் வந்து இப்போ வரைக்கும் போலீஸ் அதிகாரியாக வேற லெவலில் வந்து நடிச்சிட்டாரு. ஸோ எப்படி சொல்லலாம், வெற்றி விழால இருந்து இந்த விக்ரம் திரைப்படத்தில் அபூர்வ சகோதரர்கள், குருதி புனல் அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். இதை வேட்டையாடு விளையாடலாம் மாசான ஒரு கிளாஸான ஒரு அதிகாரியாக வந்து நடிச்சிருப்பாரு. விக்ரம் திரைப்படம்லாம் சொல்லவே தேவையில்ல. ஸோ கச்சிதமாக பெர்ஃபெக்டாக வந்து நம்ம கமல் அவர்களும் காவல் அதிகாரி அந்த உடையில வந்து நல்லா வந்து ஸோ கச்சிதமாக பெர்ஃபெக்டாக வந்து இருப்பார். அதேமாதிரி ரசிகர்களும் வந்து இவர் போலீஸ் அதிகாரியாக வந்து நடித்தா படம் வந்து எதிர்பார்ப்பு இருக்கும், நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க ஃபேமிலி ஃபேமிலியோட போய். அதே போல் ரசிகர்களும் வந்து கமல் போல நானும் ஒரு போலீஸ் அதிகாரியாக வந்து ஆகணும் அப்படின்னு வந்து சொல்கிற அளவுக்கு படங்களும் வந்து ஹிட் வந்து கொடுத்துருக்காரு நம்ம உலக நாயகன் கமலஹாசன் அவர்கள். அண்ட் அடுத்தபடியாக டாப் டூவில் பார்க்க போகிற ஹீரோ ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள்.
அர்ஜுன் அவர்கள் நடித்த திரைப்படங்களிலே முக்காவாசி போலீஸ் அதிகாரி எல்லாத்துக்கும் தெரியும். எயிட்டிஸில் சங்கர் குரு திரைப்படத்தில் வந்து சேவகன், ஜெய்ஹிந்த், செங்கோட்டை, தாயின் மணிக்குடி, சுயவரம், பரசுராம், ஒற்றன், மங்காத்தா, கொலைக்காரன் அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். எல்லா லாங்குவேஜும் சேர்த்து ஒரு முப்பது படத்துக்கு மேலே காவல் அதிகாரியாக வந்து நடிச்சிருப்பார் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள். எயிட்டிஸில் சங்கர் குரு, நைன்டிஸில் ஜெய்ஹிந்த், டூ கேல மருதமலை, டூ தௌசண்ட் நைன்டீனில் கொலைக்காரன் அப்படின்னு ஒவ்வொரு டிகேட்ஸுக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் சூப்பர் ஹிட்லாம் வந்து கொடுத்துருக்காரு ரசிகர்கள் மத்தியில். ஸோ காவல் அதிகாரினா அர்ஜுன் போல இருக்கணும் அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து பேசப்பட்டதும் உண்டு. பட் அர்ஜுனே மிஞ்சிற ஒரு ஆள் ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் டாப் ஒன்ல வந்து பார்க்க போகிறோம். அவர் தான் அர்ஜுனோட அதிக காவல் அதிகாரி வந்து நடிச்சிருக்காரு தமிழ்லேயே. அவர் யாரும் இல்லை, எல்லாத்துக்கும் தெரிஞ்சவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். விஜயகாந்த் அவர்கள்லாம் வந்து தனியாகவே வந்து ஒரு வீடியோ கண்டிப்பாக வந்து போடலாம், காவல் அதிகாரியாக வந்து நடித்த திரைப்படங்கள் அப்படின்னு. அந்த அளவுக்கு வந்து ஸோ ஒரு நாட்டுப்பற்று தேசப்பற்று உள்ள ஒரு சூப்பரான ஒரு கதாபாத்திரம் தான். பெர்ஃபெக்டாக எடுபடுற ஆள் அப்படின்னா நம்பர் ஒன்ல தமிழ் ஹீரோனா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் காவல்துறை அதிகாரியாக நடித்த திரைப்படங்களுக்கும் மற்ற ஹீரோக்கள் காவல்துறை அதிகாரியாக நடித்த திரைப்படங்களுக்கும் ஒரு வேறுபாடு இருக்கு. ஏன்னா வந்து தொண்ணூறு சதவீதம் வந்து மிகப்பெரிய ஒரு ஹிட் ஆகும் விஜயகாந்த் அவர்கள் காவல் அதிகாரி நடித்தா. மற்ற ஹீரோக்கள் திரைப்படங்கள் அப்படி கிடையாது. ஸோ அதனால தான் இவர் வந்து டாப் ஒன்ல வந்து சொல்லியிருக்கேன். ஸோ சொல்லிட்டே போகலாம். ஊமை விழிகளில் ஆரம்பித்து புலன் விசாரணை, Sathriyan, captain Prabhakaran, so Sethupathi I P S அப்படி இப்படின்னு போய் கடைசியாக விருத்தகிரி, கடைசியாக கெஸ்ட் ரோல் நடித்த சகாப்தன் திரைப்படத்தில் கூட காவல் அதிகாரி வந்து நடிச்சிருப்பாரு. மாநகர காவல், வல்லரசு, பேரரசு, அரசாங்கம் சொல்லிட்டே பார்க்கலாம். முப்பது முப்பத்தஞ்சு படத்துக்கு மேலே காவல் அதிகாரி நடிச்சிருக்காரு. அதில் முப்பது படத்துக்கு மேலே மிகப்பெரிய ஒரு hit. So number one hero Tamil Nadu police தமிழில் திரைப்படங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் மட்டுமே. இது நூறு சதவீதம் அடிச்சு சொல்லுவேன், நான் மட்டும் கிடையாது. எந்த யூடியூப்ல போலீஸ் அதிகாரிகளை டாப் ஒன்னு யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா கம்பீரமாக சொல்லலாம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான் அப்படின்னு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முரண்பாடான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக நீங்கள் எந்த நடிகரை பார்த்து நானும் வந்து இந்தமாரி ஒரு போலீஸ் அதிகாரியாக வந்து ஆகணும் அப்படின்னு எந்த நடிகரோட திரைப்படங்கள் பார்த்து நீங்கள் வந்து நினச்சிங்களோ அதை கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.